ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் கறிவேப்பிலை பச்சடி வாங்க செய்யலாம்.
கறிவேப்பிலை பச்சடி, கறிவேப்பிலை பச்சடி. இப்போது மோர் சாதம், தண்ணி சாதம் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது கருவேப்பிலை வந்து கழுவி நல்லா ஆற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, இஞ்சி ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா.
ஏன் ரெண்டு மிளகாவும் சேர்த்து போடணுமா?
ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட எதுவாக இருந்தாலும் ஒன்றா வெறும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்.
புளி.
இதை பார்த்திங்கன்னா இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு தகுந்த போல் புளி புளி ஊற வச்சுருக்கேன். உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். நிறையா எண்ணெய்லாம் தேவைப்படாது, கொஞ்சமாக எண்ணெய். ஃபஸ்ட்டு உளுந்து. இதுக்கு பெருங்காயம், தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் தேவையில்லை. இது பச்சடி, கருவேப்பிலை பச்சடி நல்லாயிருக்கும். தண்ணி சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், மோர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம்.
பழைய சோறுக்கு சாப்பிடலாம்.
ஆமாம், அதுதான் தண்ணி சாதம் சொன்னேன், பழ சாதம். இது ப்ரௌன் கலராக வறுக்கலாம். இதுலேயே நம்ம காஞ்ச மிளகா போட்டுடலாம். அப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சடின்றது சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் தொட்டு இந்த பருப்பு செஞ்சோம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு கூட வச்சுக்கலாம், இது நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சமாக போட்டு பச்சடி பண்ணி வச்சுக்கிட்டா ரெண்டு நாள் மூணு நாள் கூட சாப்பிட்டுக்கலாம், கை வைக்காம. ஏன்னா கொஞ்சம் புளிப்பு வந்து பார்த்திங்களா, கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும் பச்சடின்றது. நான் கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். புது புளியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி இதுக்கு தகுந்த போல். நான் எப்படி செய்யறதுன்னு மட்டும்தான் நான் காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சிகப்பாக ப்ரௌன் கலராக வறுக்கணும். இப்போ பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் போட்டு ரொம்ப நேரம் இஞ்சி லாஸ்ட்டில் போடணும்.
இஞ்சி இப்போ போடணும்.
இஞ்சி ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டியதில்லை.
ம்.
லாஸ்ட்டில் கருவேப்பிலை இஞ்சி போட்டாச்சா. இதை எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் கருவேப்பிலை போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். ஓகே,
ஸ்மெல் வருது.
ஆ ப்ரௌன் கலருக்கு வந்தால் நல்ல ஸ்மெல்லு வரும். பார்த்தீங்களா? நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டுக்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெறும் கருவேப்பிலை பச்சடி இது, கொத்தமல்லி அதெல்லாம் கிடையாது. இன்னும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா இருந்தது, அதனால தான் பச்சடி பண்ணுறேன்.
நம்ம வச்சு வீடு எல்லாம் அதிகமாக இந்த ப அது சமையல் ஈஸியான மெத்தடு.
செலவில்லாத சமையல். ஆமாம், நல்லா ருசி இல்லை, நல்லா ருசியாகவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
மேற்கொண்டு பச்சடி தான் அதிகம்.
எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம செய்கிற சமையல் தானே இது. ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம், போதும். ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த கடாய் சூட்லேயே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? உப்பு வந்து நான் கொஞ்சமாக போடுறேன், இது போதும். வேணுமுன்னா சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாமே மிக்சியில் போட்டாச்சு.
ஆமாம், இதில் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு, இந்த இந்த புளி, உப்பு எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம்.
புளியில் உப்பு போட்டிங்க?
புளியில் உப்பு போடக்கூடாதுங்க.
ஆ, அது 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 ஆ இதில் கொஞ்சமாக போட்டிங்களே, அதுக்காக புளியில் ஏதாவது போட்டிங்களா?
இல்லை இல்லை, அந்த உப்பே போதும். வேணுமுன்னா அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு இது கொஞ்சமாக தண்ணி விட்டு பச்சடி மிக்ஸி. பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து மிளகாய், உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சதுக்கப்புறம் அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இன்னும் கருவேப்பிலை போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அதுக்காக தான். பார்த்தீங்களா? இது ரெண்டு. பார்த்தீங்களா?
சுத்தமாக அரைச்சாச்சு.
ம் ஃபஸ்ட்டே போடக்கூடாது கருவேப் கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டில் போட்டுட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இப்படி. இதுக்கு தாளிக்கணுன்றது வந்து தேவையில்லை. ஆனாலும் கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு தான் இருக்குது. இப்போது வெளியிலலாம் வச்சா அப்போல்லாம் நாலஞ்சு நாள் பச்சடி பண்ணால் இருக்கும், இப்போ இருக்கிறது இல்லை. கொஞ்சமாக தண்ணி இது கழுவிட்டு அதில் இப்போ பச்சடி தாளிச்சுக்கலாம்.
சிம்பிளாக செஞ்சுக்கலாம் பச்சடின்றது, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. பார்த்தீங்க, இதுக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். எல்லாம் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கணக்கில் தான் சமைக்கிறது நம்ம சமையல்.
நம்ம சமையல் பண்ணுறோம்.
ஏன்னா நிறையாலாம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லா தள தளன்னு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு எண்ணெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. போதும் இந்த எண்ணெய் போட்டு இந்த மாதிரி உப்பு காரம் கரெக்டாக போட்டு செஞ்சாலே சூப்பரான ருசி கிடைக்கும். அதுவே போதும். ஏன்னா ஒரு சிலர் ஒரு சில சமையலுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் போடணும், மற்றபடி எல்லாத்துக்குமே எண்ணெய் தேவையில்லை. இந்த கடுகு ஆஸ் யூஷுவலாக கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், அவ்வளோதான். அது மஞ்சள் தூள் அதெல்லாம் தேவையில்லை. இது சூடான சாதத்தில் போட்டு நெய் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா வத்தல அப்பளம் பொரிச்சா போதும். ஒரு தயிர் வச்சுக்கிட்டு நல்லா சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு உருண்டை பண்ணி கொடுத்தோம்னா பசங்க அவ்வளோ இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் அம்மியில் அரைக்கும் போது ஒவ்வொன்றா தனித்தனியாக வச்சு அரைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் போடுறதுனால இப்படி போட்டுக்கிறோம். பார்த்தீங்களா? இதுதான் கருவேப்பிலை உளுத்தம் பருப்பு போட்டு பச்சடி. கொஞ்சம் காஞ்ச மிளகா மிளகா போட்டாச்சு.
అల్లం కూడా వేసుకుందాం.
ஆ அதான் இஞ்சி, இஞ்சி தான் போடணும், பெருங்காயம் போடக்கூடாது. இது வந்து நான் மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி,
மெயினாக வந்து உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா.
இஞ்சி, காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, அவங்கவுங்க இஷ்டம் அது. நமக்கு காஞ்ச மிளகா வேண்டாம் அப்படின்னாக்கா பச்சை மிளகாவே போட்டுக்கலாம். இல்லை ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் கூட நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு நிறையா எண்ணெய் ஊற்றி தள தள தளன்னு எண்ணெய் மேலே வந்து பிரித்து வர மாதிரெல்லாம் தேவையில்லை. பார்த்துக்கோங்க. இதுதான் கருவேப்பிலை தொகையல். தொகையல்னுவாங்க இங்கே, பச்சடி என்னுவோம். காரசாரமான பச்சடி. இப்படியே செஞ்சு நீங்களும் சாப்பிட்டுட்டு ஷேர் பண்ண பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. முதல்ல எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். ஓகே.